இன்னைக்கு ஒரு வஞ்ச புகழ்ச்சி அணியை பார்க்கலாமா? சண்டே அதுவுமா வாழை இலையில தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு கீழே உள்ள வாழை மரத்தில் போய் இலைலாம் அறுத்துட்டு வந்து நம்ம ஊர் ஸ்டைலில் இன்னைக்கு சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி பிளான் வச்சாச்சு. காலையிலே சிம்பிளாக சமைச்சு சாப்பிட்டாச்சு. கிச்சனில் வந்து பார்த்தா எல்லா பொருளும் அப்படி இப்படி கிடந்துச்சு. அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு சரி ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு தொடங்கியாச்சுங்க. நம்மளே வாரத்தில் ஒரு நாள் தான் லாங் வீடியோ போடுறோம். சரி ஒரு மணி நேரம் ஆச்சு, வீடியோ எப்படி தான் ஓடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக வந்து எட்டி பார்க்குறேன். அதில் ரெண்டு மூணு டிஸ்லைக் வந்து கிடக்குது. வீடியோ போட்டு பத்து நிமிஷம் தான் ஆச்சு, அது எப்படி திமிங்கலம் கடமை உணர்ச்சி தவறாமல் வந்து டிஸ்லைக் பண்ணிட்டு போகிற? இதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, நமக்கு தெரிஞ்ச யாரோ தான் இதை பண்ணிட்டு இருக்காங்க, நம்மளை தெரிஞ்ச யாரும் இதை பண்ண வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டேங்க. ஆனால் அவங்க கடமை உணர்ச்சி பாராட்டியே ஆகணும். ஏன்னா இப்போ நமக்கு பிடிச்ச சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் என் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க, இப்போ வரைக்கும் நீங்கள் லைக் பண்ணுறதே கிடையாது. ஆனால் அவங்க பார்த்தீங்களா என்னை பிடிக்கலங்கிறத காட்டுறதுக்காக ரெண்டு டிஸ்லைக் பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் ஒன்று திமிங்கலம், என் சேனலை பிடிக்கலனா கூட பரவாயில்ல, என் சேனலை ஓப்பன் பண்ணி டிஸ்லைக் பண்ணி நான் எப்போ வீடியோ அப்லோட் பண்ணின்னு காத்துட்டு